அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation twenty one point five channel. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான வீடியோஸ் அது மாதிரிலாம் எதுவுமே வராது. நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் டிமார்ட்டில் வந்து ஒரு ஆச்சி மசாலா வாங்கியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக போட்டோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அது நாற்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதில் வந்து சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏதோ ஆச்சி மசாலா குறை சொன்ன மாதிரியும் டிமார்ட்டை வந்து நாங்கள் உயர்த்தி சொன்ன மாதிரி, நாங்கள் ரெண்டு பேருமே குறை சொன்னேன். உண்மையாக சொல்லணும்னா நம்ம குறை சொல்கிறது நல்லது. ஏன் தெரியுமா? சும்மா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. நம்மளுக்கு தப்புன்னு பட்டால் தப்புன்னு சொல்லுவோம், ஓகேவா? அது மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய வரும். இட இடையில பார்த்தீங்கன்னா இதுமாதிரி சின்ன சின்ன விளாக்ஸ்லாம் வரும். அதில் ஒன்று தான் இது. ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்சஸ்லாம் ஓடலைங்க, மொத்தமாக நின்று போச்சு. அது எப்படி மொத்தமாக நின்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சரியாக யூஸ் பண்ணலை. ஒரு வாட்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி எப்படி வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்க் பண்ணுதுன்னா, ஒரு வா ஒரு பேட்ரி போட்ட உடனே பார்த்திங்கன்னா நம்ம கையில் அதிகமாக கட்டணும். அது நிறைய பேருக்கு தெரியும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்செல்லாம் பார்த்திங்கன்னா கீ மெத்தடில் இருந்தது, கீ கொடுக்குற மாதிரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் மாற்ற போகிறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அது அந்த ரிங்ஸ் மெத்தடில் இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் கட்ட கட்ட தான் யூஸ் ஆகும்.
இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை வந்துடும் ரெண்டு சைடும்.
அதே போல் தான் இப்போவும் என்ன தான் அது பேட்டரியாக இருந்தாலும் நம்ம கையில் அதிகமாக கட்டி யூஸ் பண்ணால் தான் அந்த பே அந்த லைஃப் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும்.
நான் சரி இதை மாற்றிடலாம்னு நினைக்கிறேன். மாற்றிடுவோம். அதுதான் நான் மாற்றிக்கிட்டே இருக்கேன்.
அது நான் ஒழுங்காக பண்ணலை.
இது வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து ஒட்டியாச்சு.
அதனால் நாங்கள் பேட்டரி மாற்றிட்டு வந்தோம்.
எனக்கு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்சுக்கு நாங்கள் மாற்றினோம். ஐநூறுரூபாய்க்கு மேலே ஆச்சு.
மொபைலில் வந்து டம்மியாக தான் தெரியுது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளோரி நாங்களாம் பார்த்திங்கன்னா வீடு காலி பண்ணதுக்கப்புறமா நானும் க்ளோரியும் சிங்கப்பூர் ஷாப்பிங்கில் ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா இந்த கவர் வாங்கியிருந்தோம்.
நம்மக்கிட்ட கேமரா இல்லை, நம்மளோட யூடியூப் சேனலே மொபைலில் தான் ரன் ஆகுது. ஆனால் சூப்பராக இருக்குது நேரில்.
அதெல்லாம் போடுறதுக்கு அப்பப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது நாங்கள் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்போம்.
உங்களுக்கு வீடியோலேயும் அழகாக தெரியும்னு நினைக்கிறேன்.
அந்த நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் எங்களால் மேக்ஸிமம் அந்த பொருட்கள்லாம் நிறைய யூஸ் பண்ண முடியல. இப்போ இருக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா எங்களால் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியுது. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போடலாம். ஏன்னா இங்கேயே பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. வீடியோ வீடு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகலை. காரணம் என்னென்னா இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. நாங்கள் ஏசிலாம் இன்னும் ஃபிட் பண்ணவே இல்லைங்க. ஏசியை கொண்டு வந்து வச்சது அப்படி தான் இருக்குது. ஏசி இன்னும் ஃபிட் பண்ணலை. ஏன்னா ஏசி ஃபிட் பண்ணோன்னா நம்ம வந்து சும்மா ஃபிட் பண்ண முடியாது. நம்ம அதுக்கு வந்து மணி ரெடி பண்ணணும், ஃபிட்டிங் சார்ஜ் அதெல்லாம் இருக்குது. நாங்கள் மொத்தமாக எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே எல்லா காசுமே பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். அதாவது அட்வான்ஸ்க்கு எங்களோட தரம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அதை நான் வந்து உண்மையாக வந்து உங்ககிட்ட ஒத்துக்கிறேன். நாங்கள் வந்து நிறைய பணம் வச்சுட்டு டக்கு டக்குன்னு வீடு காலி பண்ண போகிற ஆள்லாம் கிடையாது. எங்களுக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் அக்காங்கெல்லாம் இருக்காங்க வெளிநாட்டில். அதில் ஒரு அக்கா எனக்கு உதவி செஞ்சாங்க. ஒரு பாதி பணம் எனக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாக அதை சொல்லிடுறேன். மீதி பணத்தை நான் ரெடி பண்ணேன். ஆனாலும் இன்னும் ஒரு பாதி பணம் இருக்குது. அதாவது மூணு பங்காக பிரித்தா மூணு பங்காக பிரித்தா ஒரு பங்கு அந்த அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இன்னொரு பங்கு நான் ரெடி பண்ணேன். இன்னொரு பங்கு ரெடி பண்ணணும். அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. அதனால நான் பார்த்திங்கன்னா ஏசி ஃபிட் பண்ணுறது, அப்புறம் வாஷிங் மிஷின் லைன் ஃபிட் பண்ணுறது, எதுக்குமே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே இல்லை. அப்படியே அதுமாதிரி வச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் வீடை பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நிறைய அகலக்கால் வச்சு பார்த்திங்கன்னா நிறைய நாங்கள் பின்னாடி போயிட்டோம் லைஃப்பில். அதை மட்டும் நாங்கள் உணர்ந்திருக்கோம். அது எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, லைஃப் is the lesson அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை தான் நம்மளுக்கு நிறைய கற்றுக் கொடுக்குது. அது மாதிரி நாங்கள் நிறைய அடிப்பட்டதுனால சில விஷயங்களை வந்து நாங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புறதுனால இதை நாங்கள் வந்து செய்கிறோம். நாங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோலலாம் அப்பப்போ இடையில வந்து என்ன கேட்பாங்கன்னா, இந்த மாதிரி ஹோம் டூர் போடுங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். உண்மையாக ஹோம் டூர் போடுற அளவுக்கு இன்னும் நான் எங்கள் வீட்டை வந்து ரெடி பண்ணலை, அதனால தான் உண்மை. நீங்களும் வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடங்களை மட்டும் தான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம்லாம் கொஞ்சம் நாங்கள் ரெடி பண்ணும்போது, இப்போ நான் வீட்டுக்கு போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பாத்ரூம் பார்த்தீங்கன்னா டீப் க்ளீன் பண்ணேன். எப்போவுமே ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டீப் க்ளீன் பண்ணணும். டீப் க்ளீன்னா நம்ம ஃப்ரெஷ் பண்ணுறோம்ல, அந்த அந்த பாக்ஸ் எல்லாம் கழட்டி அதை டீப் க்ளீன் பண்ணணும். பண்ண தெரியலன்னா நீங்கள் தயவுசெய்து யூடியூப் சேனலை பார்த்து அதை கற்றுக்கிட்டு அதை பண்ணுங்கள், இல்லை ஆள் வச்சு பண்ணுங்கள். ஏன் இதை பண்ணணும்னு சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது வாடகை வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக நிறைய பேர் வச்சுக்க மாட்டாங்க. அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இருந்துட்டு போயிடுவாங்க. குறிப்பாக வந்து புது வீடு கட்டிகிட்டு இருக்கிற மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தான் வீடு கட்டிகிட்டு இருக்கோமே, இது எப்படியும் இங்கேருந்து போக போகிறோம், நம்ம எதுக்கு அவ்வளோ டீப்பாக க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க. அது தப்பு. நம்ம வந்து இருக்கிற வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். மேக்ஸிமம் பாத்ரூமை கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கணும். மிச்ச இடங்கள்லாம் பரவாயில்ல. ஏன் மிச்ச இடங்கள்லாம் பரவாயில்லன்னு சொல்கிறேன்னா, மிச்ச இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் இருந்தால் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பொருளை எடுத்து அடக்கி வச்சா, உதாரணத்துக்கு ஒரு பீரோலேருந்து நீங்கள் துணியெல்லாம் கீழே போட்டு வச்சுக்கிறீங்க, அது ஒரு டர்ட்டியாக இருக்குது, உங்களுக்கு அது நல்லா இல்லை அப்படின்னா வாஷ் பண்ணி காய வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் தான் எடுத்துக்கும். ஆனால் துவைச்ச துணியை மடித்து வைக்க நம்மளுக்கு ஒன் ஹவர் போதும். அதனால் கலைஞ்ச துணியை மடித்து வச்சு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன் ஹவர் போதும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். ஆனால் பாத்ரூம் அப்படி கிடையாது, நீங்கள் நிறைய அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால மேக்ஸிமம் நீங்கள் பாத்ரூமை கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கணும். அது வந்து உங்களுக்கு எப்போவுமே நல்லது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய நோய்கள், நோய் தொற்றுகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பாத்ரூம்லேருந்து தான் வரும். அதே போல் கிச்சனை நீங்கள் க்ளீனாக வச்சுக்கணும். இது ஒரு நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரெடி பண்ண ஒரு ஆர்கனைசேஷன் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு, அந்த கபோர்டோட ஃபினிஷிங் இதெல்லாம் வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டல, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டுருக்கோம். ரொம்ப டீப்பாக பண்ணிகிட்ருக்கோம். டீப்பானா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் டைம் எடுத்துக்கிறோம். நான் க்ளோரி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், க்ளோரியா ஒரு வருஷம் ஆனால் கூட பரவாயில்ல க்ளோரியா, ஆனால் வேலையை நீ வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக முடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை டச் பண்ணவே கூடாது, அது அங்கேயே தான் இருக்கணும், எப்பாவது க்ளீன் பண்ணால் போதும், அந்த மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதில் நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கழிச்சிட்டோம். இப்போ இந்த வீட்டோட அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நிறைய பொருட்களை கழிச்சிட்டோம், நிறைய பொருட்களை கொடுத்துட்டோம், கொடுத்துட்டே இருக்கோம். இன்னும் நாங்கள் நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் மேலே எடுத்து வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலை. நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போட்டு கீழே தான் வச்சுருக்கோம். அதுக்கான பர்சன்ஸ் வரும்போது நாங்கள் அதை கொடுத்து விட்டுறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தேவைப்படுது அந்த மாதிரி பொருட்கள்லாம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் மிஸ்ஸஸ் ட்ரெடிஷ்னலுக்குலாம் பார்த்தீங்கன்னா மண்பானை வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட அது பதிமூணாயிரரூபா பதினாலாயிரரூபா அங்கே அதோட மதிப்பு. நான் ஆட்டோ வச்சுட்டு இருக்கும்போது வாங்கினது. அதை நாங்கள் யூஸ் பண்ணவே முடியல. அதனால அது அது ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சில சில அந்த சட்டி அடுப்பு அதெல்லாம் யார் யார் கேட்குறாங்களோ அவங்களாம் கொடுத்துட்டோம், சும்மா கொடுத்துட்டோம், ஒன்றும் காசெல்லாம் கேட்கல. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அவங்களாம் கேட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் கொடுத்துட்டோம். எங்களோட தொட்டிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த வீட்டில் பழைய வீட்டில் வச்சுருந்தோம், நம்ம ரெகுலராக பார்க்கணும் தெரியும்.
அந்த தொட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் பக்கத்து வீட்டில் அவங்களாம் கேட்குறவங்களாம் கொடுத்துட்டோம். அப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் ஒரு ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போய் வச்சேன். அது மாதிரி இங்கே எதுவும் வைக்கிற அளவுக்கு இங்கே வசதி இல்லை. இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் நம்ம இருக்கிற வீட்டில் வெறும் வீடு மட்டும் தான் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு வந்து மாடியோ அப்புறம் பார்த்திங்கன்னா தொட்டி வைக்கிறதுக்கு இடமோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் வீடு தான் இருக்குது. அப்புறம் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கான காரணம் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு. க்ளோரிக்கு சொல்லலை, எனக்கு சாமுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் க்ளோரிகிட்ட சொல்லிட்டேன், எனக்கு இங்கே தான் வருவேன் க்ளோரி அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இது வரைக்கும் எடுத்த முடிவுலாம் க்ளோரி பற்றி தான் எடுக்கும். வீடு வந்து செட் ஆகணும், வீடை பார்க்கும், பால்கனி கேட்பாங்க, என்னென்ன கேட்பாங்க, நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் தெரியும். பட் எந்த வசதியுமே இங்கே இல்லை. பால்கனி இல்லை, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாடி இல்லை, அப்புறம் நம்மளுக்கு இதர நம்ம சொல்லுவோம்ல விளையாடுறதுக்கு தொட்டி வைக்கிறதுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது, பீஸ்ஃபுல். அந்த பீஸ்ஃபுல் தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். எத்தனை பேர் நீங்கள் அதை விரும்புவீங்க சொல்லுங்கள்? வீட்டில் எது வேணும் உங்களுக்கு? பால்கனி வேணுமா, பீஸ்ஃபுல் வேணுமா? நீங்கள் கமெண்டில் போடுங்க, நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க நான் பார்க்கணும். உங்களுக்கு மாடி வேணுமா, பீஸ்ஃபுல் வேணுமா? உங்களுக்கு தொட்டிலாம் வைக்கிறதுக்கு இடம் வேணுமா, விளையாடுறதுக்கு இடம் வேணுமா, பீஸ்ஃபுல் வேணுமா? எனக்கு பீஸ்ஃபுல் வேணும், அதாவது எனக்கு நிம்மதி வேணும். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் கமெண்டில் போட்டு விடுங்க. அப்போ தான் நீங்கள் இந்த ஏழாவது நிமிஷத்தை நீங்கள் பார்த்தீங்கிறது நான் நம்புவேன். நாங்கள் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தோங்க. எங்கள் சர்ச்சில் இருக்கிற ஒரு தம்பிக்கு கல்யாணம், ரொம்ப முக்கியமானவர் அவர் சர்ச்சில். அவரோட கல்யாணத்துக்கு போயிருந்தோம். நான், கேபி, ஜோசப், இவாஞ்சலி, குளோரி எல்லாரும் போயிருந்தோம். நம்ம சர்ச் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போது கேபி பார்த்தீங்கன்னா ஒரே அட்டகாசம். கேபி பார்த்தீங்கன்னா குளோரி என்னை அடிச்சிட்டான்னு சொ அடிச்சிட்டு சொல்லிட்டு குளோரியை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தான். இப்போ அதை தான் நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. குழந்தைய பார்த்து ரொம்ப கஷ்டங்க, உண்மையாக சொல்கிறேன். அம்மாக்களுக்கெல்லாம் நம்ம சல்யூட் பண்ணணும். ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் அந்த வால் குழந்தைங்களை பார்க்கறதுக்கு இன்னும் கஷ்டம். ஏன்னா அவங்க என்ன எப்போ பண்ணுவாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது போல இருக்கிறது, ரொம்பவே கஷ்டம். அதனால் அதனால் இந்த குழந்தை வளர்ப்புங்கிறத நாங்கள் எப்பவுமே மரியாதை கொடுக்குறோம். எங்கள் சர்ச்சில் நடக்கிற கல்யாணம் பார்த்திங்கன்னா ஜோசப் கல்யாணத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற ஒரு ரெண்டாவது கல்யாணம்னு இது நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு சர்ச்சில் கல்யாணத்துக்கு போகுது. ஏன்னா சர்ச் கல்யாணம் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னு சொன்னால் அங்கே கொடுக்க போகிற மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷல். அந்த மெசேஜில் ஒரு பகுதி மட்டும் அவங்களுக்கு சொல்கிறேன். ஆதாம் ஏவாள் பார்த்திங்கன்னா ஆண்டவர் படைச்சிட்டார். படைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாத்தான் வந்து அவங்க மனசுக்கு எடுத்துட்டான். அப்படி இருக்கும்போது முத முதல்ல சாத்தான் யார்கிட்ட வந்தான்னா பெண்கிட்ட தான் வந்தான். அதுதான் இன்னைக்கு மெசேஜ். ஆண்கிட்ட வரல, பெண்கிட்ட வந்தான். ஏன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா யார் சொல்கிறதையும் உடனே நம்புவாங்க. அதனால அவனுக்கு நல்லா தெரியும் சாத்தானுக்கு யார்கிட்ட போனால் நம்ம வேலை ஆகும்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து அவங்கள டார்கெட் பண்ணி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜில் இருந்தது. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் கல்யாணம் ஆன நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பீங்க. நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறதா நம்புவீங்க. அதாவது வெளியே சொல்கிறது, வெளியே வந்து சொல்கிறதெல்லாம் நம்புவீங்க. உங்கள் வீட்டார் எடுக்கிற இதுக்கு நீங்கள் செவி கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டியது காட் கிட்ட தான் கேட்கணும். ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்கணும். ஆண்டவர் இப்போ நான் செய்யறது கரெக்டாக, நான் அதை செய்யலாமா, இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னா ஆண்டவர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்கணும். அவர் ஓகே சொன்னால் தான் நீங்கள் அடுத்து செய்யணும். இந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அன்றைக்கி வந்த மெசேஜ். அது ரொம்பவே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்தது.
எத்தனை பேர் வந்து இது பயனாக இருக்கும்? இப்போ நான் சொன்னது எத்தனை பேருக்கு பயனாக இருக்குது சொல்லுங்கள். கண்டிப்பாக சில பேருக்கு அது பயனாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே நான் வந்து கிளம்புறேன், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஆயா வீட்டுக்கு போகிறேன், தாத்தா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்திருக்கிறேன். நானும் அப்படிலாம் பண்ணியிருக்கிறேன். நான் இல்லைன்னு சொல்ல, நான் பண்ணியிருக்கிறேன், க்ளோரி பண்ணியிருக்கு, எங்களுக்குள்ளே இதெல்லாம் நடந்திருக்கு. பட் நம்ம தப்பை சரி செஞ்சுக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட வளர்ச்சி. அதனால நம்மளோட தப்பை எப்பவுமே சரி பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம், வளர்ந்துக்கிட்டே இருப்போம். நம்ம சாகுற வரைக்கும் வளருவோம். அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக கிடையாது, மனசால சொல்கிறேன். ஒரு பத்து வயசு பையனுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏழு வயசு குழந்தைக்கு இருக்காது. இப்போ அறுபது வயசு தாத்தாக்கு இருக்கிற, அதாவது ஒரு பெரியவருக்கு இருக்கிற ஒரு மெச்சூரிட்டி நாற்பது வயசு கூட இருக்காது, முப்பது வயசுக்கு இருக்காது. ஒரு ஒரு வயசுக்கான மெச்சூரிட்டி மாறும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசில் இருக்கும் நல்ல மெச்சூரிட்டியாக இருப்பாங்க, அறுபது வயசில் இருக்க மாட்டாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்க மெச்சூரிட்டியை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வரேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கு. அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா க்ளோரி தான் சமைச்சிட்ருக்கு. நான் வேலைக்கு கரெக்டாக கிளம்பி போயிடுவேன். நான் வேலைக்கு போயிட்டேன்னா நான் வர்றதுக்கு ஈவினிங் ஆகிடுது, சில சமயம் நைட்டு கூட ஆகிடுது. ஆர்டர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு மளிகை ஜாமான் ஆர்டர் வந்திருக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் வேலைக்கு போக முடியல. நான் என்ன வேலை செய்கிறேன்னா போர்ட்டர் வண்டி ஓட்டுறேன். டூ வீலர் வந்து அதுக்கு தான் எடுத்திருந்தேன். இப்போ பார்சல்லாம் கொண்டு போயிட்டு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி வேலை செய்கிறேன். ஏன்னா எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னோடய ஒர்க்கும் பார்த்துக்க முடியுது. ஏதாவது ஃபங்க்ஷன், அதாவது ஃபங்க்ஷன்னா நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈவெண்ட்டு, அதுக்கெலாம் போகலாம். அதுக்கெலாம் போகிறதுக்கு எனக்கு இது இதுவாக இருக்குது. எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு அது பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். க்ளோரியும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ டைமில் பார்த்திங்கன்னா உட்காந்து இந்த வீடை க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து க்ளோரி பார்த்துக்கும். க்ளோரி எப்போவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ தான் அந்த அம்மாவோட ஆர்கனைசேஷன்லாம் குறைஞ்சி போச்சு. ஏன் குறைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கான தீனி கிடைக்கலையா, அதனால் வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோரி சொல்லிச்சு. பட் இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம வினியக்கா வினியக்கா கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுத்ததுனால க்ளோரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா இந்த தவளை. இந்த தவளை பல வருஷமாக க்ளோரி வச்சுருந்தது. அதை தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த தவளை. நான் வந்து இதை ஒரு வாட்டி உடச்சிட்டேன். உடச்சிட்டேன்னு நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அது கைப்பட்டு உடஞ்சி போச்சு. அப்புறமா அதை ரெடி பண்ணி க்ளோரி பார்த்திங்கன்னா அதை ரெடி பண்ணி அழகாக வச்சுருக்கு. அதில் ஒரு ஒரு விஷயத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த தவளை. இது நீங்கள் எப்பாவது யாராவது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா சொல்லுங்களேன். அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டில் பார்த்திங்கன்னா சில ஒர்க்கெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ நாங்கள் முடிச்சுட்டே வரோம். கூடிய சீக்கிரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல வீடியோ பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நான் இப்போ சொல்லலை, உங்ககிட்ட நான் அப்புறமா சொல்கிறேன். ஓகேவா? பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?